Hey hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. So இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஒரு சிக்கன் கிரேவி ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இங்கே 1 kg chicken எடுத்திருக்கேன். சிக்கன் ஃபஸ்ட்டே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அதில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க, அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஃபுல் லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன். ஸோ 1 டீஸ்பூன் சால்ட்டு. மசாலா வந்து சிக்கனில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 ஹவர் வந்து ஃப்ரீசரில் எடுத்து நம்ம வச்சிடலாம். ஸோ அப்போ தான் அந்த சிக்கன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சிக்கன் 1 ஹவர் அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். ஸோ அதுக்கு இந்த கிரேவிக்கு தேவையான ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இங்கே 10 பாதாம் எடுத்திருக்கேன். ஸோ அதே அளவு 10 முந்திரி, 2 மீடியம் சைஸ் ஆனியன் வந்து நல்லா ப்ரௌன் கலராக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த ஆனியனும் நம்ம இந்த ஜாரில் போட்டுடலாம். ஆனியன் ஃப்ரை பண்ணி நம்ம இந்த கிரேவி பண்ணும்போது இந்த கிரேவி வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்தி பூரிக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா 4 பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம இதை அரைச்சிடலாம். ஸோ இந்தளவுக்கு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் 1 ஹவருக்கு அப்புறமா ஃப்ரீசர்லேருந்து நம்ம சிக்கன் எடுத்தால் சிக்கன் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரீசரில் வைக்காமல் நம்ம வெளியே கூட வைக்கலாம். ஃப்ரீசரில் வைக்கும்போது இந்த சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். ஒரு பேனில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் நான் இங்கே ஆயில் சேர்த்துருக்கேன். ஸோ ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டார் பூ, ஒரு பெரிய ஏலக்காய், அப்புறமா பெப்பர். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே இது நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கரம் மசாலா நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ண சிக்கனையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 மினிட்ஸ் இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மசாலா வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் இருக்கிற தண்ணியும் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா ட்ரை ஆகி ஆயில் ரெடியூஸ் பண்ணணும். ஸோ அந்தளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஸோ இதில் 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் நான் சேர்த்துருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். ஸோ நம்ம மேரினேட் பண்ணும்போதும் நான் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கு டேஸ்ட் படி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 teaspoon Kashmiri red chilli powder. So எல்லாமே சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் இது நல்லா குக் ஆகட்டும். மசாலாவோடைய ஃப்ளேவர் நல்லா சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் படி சால்ட்டு, 1 டீஸ்பூன் சால்ட்டு நான் சேர்த்துருக்கேன். சிக்கன் மேரினேட் பண்ணும்போது நம்ம சால்ட்டு சேர்த்துருக்கோம். ஸோ அதனால டேஸ்ட் படி சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் நான் இங்கே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த தயிரோடைய ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகட்டும். ஸோ அந்தளவுக்கு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தயிரோடைய ஃப்ளேவர் நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டு, முந்திரி, பாதாம், ஆனியன் போட்டு அரைச்சோம்ல, ஸோ அந்த பேஸ்ட்டையும் நம்ம அரைச்சி போட்டுடலாம். ஸோ போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஏன்னா நம்ம இதில் நட்ஸு சேர்த்துருக்கோம், சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இதில் தண்ணி நல்லா ரெடியூஸ் ஆகிருக்கு. நம்ம மீதி வச்சோம்ல மசாலா தண்ணி, ஸோ அதையும் கொஞ்சமாக இதில் நம்ம சேர்த்துடலாம். நான் இதில் ஒரு 50 ml தண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். அதிக தண்ணி நான் இங்கே சேர்க்கல. ஏன்னா நான் கொஞ்சமாக ட்ரை பண்ண போகிறேன் இந்த கிரேவி. உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கிரேவி சப்பாத்தியோடு சேர்க்குறீங்கன்னா ஒரு 100 ml சேர்த்துக்கோங்க தண்ணி, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஸோ ப்ளீஸ் கைஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. என்னுடைய ரெகுலர் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு வந்துடும். ஸோ பாருங்கள், சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிட்டோம். இந்த சிக்கன் கிரேவி நான் கீ ரைஸுக்கு சைடிஷ்டாக ரெடி பண்ணேன். ஸோ நீங்கள் சப்பாத்திக்கு கிரேவியாகவும் செஞ்சுக்கலாம், செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.